ரிலீஸுக்கு முன் வசூலில் மாஸ் காட்டும் அஜித். vidamuyarchi படத்தின் ப்ரீ புக்கிங் வசூல். தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் நடிகர் அஜித் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் vidamuyarchi. இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கியுள்ள இப்படத்தில் அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். மங்காத்தா படத்திற்கு பின் மீண்டும் அஜித், த்ரிஷா, அர்ஜுன் காம்போ இப்படத்தில் இணைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அனிருத் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். நாளை பிரம்மாண்டமான முறையில் vidamuyarchi படம் உலகளவில் வெளிவரவுள்ளது. இந்த நிலையில் ரிலீஸுக்கு முன் இப்படம் உலகளவிலும் தமிழ்நாட்டிலும் செய்துள்ள ப்ரீ புக்கிங் கலெக்ஷன் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி vidamuyarchi படம் உலகளவில் ப்ரீ புக்கிங்கில் ரூபாய் இருபத்தைந்து கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ளது. இதில் தமிழ்நாட்டில் மட்டுமே ரூபாய் பதினான்கு கோடி வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் கண்டிப்பாக முதல் நாள் வசூல் உலகளவில் மாபெரும் சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தயாரிப்பாளர் ஆன காரணம் குறித்து பகிர்ந்த simbu. நடிகர் சிலம்பரசன் பிறந்த நாளை கொண்டாடினார். இதை முன்னிட்டு அவரின் மூன்று படங்களின் அப்டேட் வெளியானது. அதில் ஒன்று தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் simbu அவரது ஐம்பதாவது படமாக நடிக்கிறார். இந்த படத்தை அவரது ஆட்மே நிறுவனத்தின் மூலம் அவரே தயாரிக்கிறார். இந்நிலையில் எக்ஸ் தளத்தில் ஸ்பேஸ் தொகுப்பில் கலந்து கொண்ட simbu பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொண்டார். அதன்படி இந்த படத்திற்காக தேசிங்கு பெரியசாமி நீண்ட காலமாக என்னுடன் பயணித்து வருகிறார். தற்போது ஓடிடி மற்றும் சாட்லைட் மார்க்கெட்டில் அடிப்பதால் மற்ற தயாரிப்பாளர்களை சிக்கலில் விடாமல் நானே முன்வந்து தயாரிக்கலாம் என முடிவெடுத்து தயாரிப்பு நிறுவனம் துவங்கியுள்ளேன். ஏற்கனவே கமல் சாரை சந்தித்து இப்படத்தை நானே தயாரிக்க அனுமதி வாங்கினேன என தெரிவித்துள்ளார். GoodBadUgly படத்துக்காக ரீமிக்ஸ் செய்யப்படும் அஜித்தின் சூப்பர் ஹிட் பாடல். மகிழ்திருமேனி இயக்கத்தில் அஜித் குமார் நடித்துள்ள vidamuyarchi படம் வருகிற ஆறாம் தேதி திரைக்கு வரும் நிலையில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அவர் நடித்துள்ள GoodBadUgly படம் ஏப்ரல் பத்தாம் தேதி திரைக்கு வருகிறது. இந்த படத்தில் அஜித்துடன் அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, பிரபு, யோகிபாபு உள்ளிட்ட பலர் முக்கிய வேடங்களில் நடக்க ஜி வி பிரகாஷ் குமார் இசையமைக்கிறார். இந்த படத்துக்காக உடல் எடையை குறைத்து ஸ்டைலிஷான கெட்டப்பில் நடித்திருக்கிறார் அஜித். இதில் ஏற்கனவே முருகதாஸ் இயக்கத்தில் அஜித் நடித்த தீனா படத்தில் இடம்பெற்ற வத்திக்குச்சி வத்திக்காதுடா என்ற பாடலை ரீமிக்ஸ் செய்திருக்கிறார் ஜி வி பிரகாஷ். அஜித் ரசிகர் மத்தியில் அமோகமான வரவேற்பு பெற்ற இந்த பாடலை புதுமையான முறையில் அவர் ரீமிக்ஸ் செய்துள்ளாராம். இதுபோன்று மார்க் ஆண்டனி படத்திலும் பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி என்ற பாடலை G V Prakash Kumar remix செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உண்மை செய்திகள், விளையாட்டு தகவல்கள், கவிதைகள், வரலாற்று தொகுப்புகள் மற்றும் மக்களிடம் புதைந்துள்ள திறமைகளை உலகறியச் செய்வதற்கு தடம் பதித்துள்ளது ZEESTAR Tamil. ZEESTAR Tamil இப்பொழுது உங்கள் யூடியூப் சேனல் வழியாக. ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.